லலிதா சஹஸ்ரநாமத்தில் சுவாமியுடைய ஹேபிட், ஹேபிட்னு சொல்லக்கூடாது, அவருக்கு எந்த ஹேபிட்டுமே கிடையாது. என்னை பொறுத்த மட்டும் சுவாமி ஹேபிட்டாக நமக்கு வெளியில் காமிச்சதெல்லாம் அந்த பர்டிகுலர் இதுடைய பிராப்தத்தால் தான் தவிர அவருக்கோசரம் எதுவுமே கிடையாது. லலிதா சஹஸ்ரநாமத்தில் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஒரு வார்த்தை என்ன வரும்னா, கற்பூர வீடிகா மோத சமாகர்ஷி திகந்தராயி அப்படின்ட்டு ஒரு நாமாவளி இருக்குது. என்ன சொல்கிறதுன்னா, எத்திக்கில் உள்ளவரையும் நறுமணத்தில் கவரும் கற்பூர வீடிகை என்ற தாம்பூலம் தரித்தவள் அப்படின்றது லலிதா சகஸ்ரநாமத்தில் லலிதாவுக்கு கொடுத்த பேர். நீங்கள் எல்லாருக்கும் உங்கள் எல்லாருக்கும் தெரியும் சுவாமி தாம்பூல பிரியர். சுவாமியுடைய அழகான பாக்ஸில் வெத்தலை, பாக்கு, ஏலக்காய், லவங்கம், கொஞ்சம் சுண்ணாம்பு இதெல்லாம் இருக்கும். அழகாக நாங்கள்லாம் கட் பண்ணி வைப்போம் அந்த பாக்ஸுக்கு ஃபிட் ஆகிற மாதிரி. அதில் அழகாக வெத்தலையில் சுண்ணாம்பு தடவி, அதுவும் நளினம், மதுராதிபத்தே மதுரம் மதுரம் எல்லாமே மதுரம் தானே அவர்கிட்ட. அழகாக அப்படி தடவி அந்த வாயில் போட்டுட்டு அந்த சிவப்பு அந்த இதழோட வெளியில் தரிசனம் கொடுக்கும்போது அந்த நறுமணத்திலேயே எல்லாரையும் கவர்றவர் தான் சுவாமி. இத்தனைக்கும் கற்பூர வேடிக்கான்றது ஒம்பது வித இன்க்ரீடியன்ட்ஸ், அதாவது பொருட்கள் அதில் இருக்குது. என்னென்னா ஏலக்காய், லவங்கம், ஜாதி, ஜாதி பத்திரி, இன்னும் சில திங்ஸ்லாம், இந்த சுண்ணாம்பு, பாக்கு எல்லாம் சேர்த்து ஒரு ஒம்பது ஐட்டம் இருக்குது. ஸோ இதை வந்து எப்போவுமே சுவாமி மீதி ஜாதி ஜாதி பத்திரி அதெல்லாம் போட்டுக்கலனால லவங்கம், ஏலக்காய், இந்த ரஷிகலால் பாக்கு சுவாமி யூஸ் போட்டுப்பார், வெத்தலை இதெல்லாம் போட்டுட்டு அவர் நடந்து வர ஒரு அழகே அழகு. இப்போ நான் எதுக்கோசரம் இந்த இதை சொல்கிறேன்னா, வெத்தலை சுவாமி அந்த காலத்தில் காஃபி கூட குடிச்சுட்டு இருந்தார். சில டிவோட்டிஸ் வரும்போது காஃபி குடிக்காத நல்லதில்லை அப்படின்வார். ஆனால் சுவாமி குடிச்சின்னு இருந்தார். என்னுடைய ஆங்கிளில் என்னென்னா, இந்த காஃபி மாதாவும் நம்ம எல்லாத்தையுமே அம்மாவை தான் உருவகப்படுத்துகிறோம் இல்லையா? காஃபி மாதாவும் வெத்தலை மாதாவும் தர்ஷனத்துக்கு முன்னாடி சுவாமிகிட்ட கேட்டுருவோம். அதாவது சுவாமி அவதரணத்துக்கு முன்னாடி, இது என்னுடைய feeling, I think it is correct, அதான் நான் எப்போவுமே ஃபீல் பண்ணுறது. அவள் வந்து சுவாமிகிட்ட வேண்டின்னு இருப்பா, சுவாமி நீங்கள் கலியுகத்தில் இது மாதிரி தர்ஷனம் எல்லாம் கொடுக்க போகிறேன், அப்போ நீங்கள் கொஞ்சம் என்னையும் போட்டுக்கோங்க சுவாமி அப்படின்ட்டு வெத்தலை மாதா சொல்லியிருப்பா, பாக்கு மாதா சொல்லியிருப்பா, அது மாதிரி காஃபி மாதா சொல்லியிருப்பா. அவளுடைய பிராப்தம் இருக்கிற மட்டும் போட்டுண்டு இப்போ எனக்கும் வெத்தலை பாக்கு போட்டுக்கிற பழக்கம் இன்னும் என்னால் விட முடியல, வெத்தலை பாக்கு போடுற பழக்கத்தை. ஆனால் சுவாமி ஒரு பியூட்டிஃபுல் கதையோடு சொல்லி ஒரு நாள் எனக்கு வெத்தலை வேண்டாம் அப்படின்ட்டார். யார் காத்தாலேருந்து வெத்தலை பாட் போட்டுப்பாரோ ஒரே செகண்டில் அந்த வெத்தலையை விட்டார். அதுதான் டிட்டாச்மெண்ட். சுவாமிக்கு அட்டா இதனாலே நம்மளுக்கு தெரியறது இல்லையா? அதாவது ஒருத்தர் கான்ஸ்டண்ட்டாக சில ஹேபிட்ஸ்லாம் விடவே விடாது. இந்த சிகரெட் பிடிக்கிறதா இருக்கட்டும், இந்த வெத்தலை பாக்கு போட்டுக்கிறவங்களாம் கடைசி மட்டும் வெத்தலை பாக்கு போட்டுட்டே இருப்பா. இல்லைன்னா நாக்கு நம்ம நம்மன்னு இருக்கும். எனக்கு அது இருக்கிறதுனால நான் உங்களுக்கு சொல்கிறேன், நான் நம்ம நம்மன்னு இருக்கும். அது மாதிரி காத்தாலேருந்து நம்ம காஃபி குடிக்கலைன்னா முக்கால்வாசி தமிழியன்ஸ்க்கு எல்லாருக்குமே தெரியும், அந்த காஃபியோ டீயோ உள்ளே போகலன்னா அடுத்த வேலையே நடக்காது நம்மளுக்கு.
சுவாமி வெத்தலை போடுறதை எப்படி நிறுத்தினன்றதுக்கு ஒரு சின்ன கதை, சுவாமியே சொன்ன கதை இது. ஒரு வைஸ் சான்சலர் சுவாமி கிட்ட வந்தார். சுவாமி அவருக்கு இன்டர்வியூ கொடுத்தார். அந்த வைஸ் சான்சலருக்கு மூக்குப்பொடி போடுற பழக்கம். அந்த மூக்குப்பொடி போடுற பழக்கத்தால் அவர் என்ன, அப்போ அப்பப்போ மூக்கு தொடச்சிக்கணும் இல்லையா? அதனால் அவர் கர்ச்சீஃப் எடுத்து அப்படி மூக்கை தொடச்சிக்கும் போது அவருடைய கர்ச்சீஃப்லாம் ரொம்ப டர்ட்டியாக இருந்துதான். அதை பார்த்துட்டு, நீ பெரிய வைஸ் சான்சலர், இது மாதிரி நீ பண்ணலாமா, உன் கர்ச்சீஃப் இவ்வளோ டர்ட்டியாக இருக்கே, மற்றவெல்லாம் ஒன்று என்ன நினச்சிப்பான்ட்டு சுவாமி கர்ச்சீஃப் எடுத்த போது அதில் ரெட் கலர் மார்க் இருந்துதான். அந்த செகண்ட் அந்த செகண்டே சுவாமி வெத்தலை விட்டார். அதுதான் டிட்டாச்மெண்ட். அதாவது வெத்தலை போடுறது கெட்ட பழக்கம் கிடையாது. சுவாமி எந்த வித கெட்ட பழக்கம், அதாவது my life is my மெசேஜ்னு சொன்னது கார்த்தாலேருந்து ராத்திரி மட்டும் பக்காவா. பசங்கள்லாம் அஞ்சு மணி, நம்மளாம் நாலரை மணி பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துக்கணும்னு சொல்கிறோம். சுவாமியும் கரெக்டாக நாலே முக்காலுக்கு எழுந்துடுவார். அது எப்படி எங்களுக்கு தெரியுன்றதையே ஒரு நிறைய அந்த அனுபவங்கள் சொல்லும்போது நான் சொல்கிறேன். பக்தர்களுடன் விளையாடுபவள் அப்படின்ட்டு ஒரு டாபிக் ஒன்று வரும். அப்போ நாலே முக்காலுக்கு சுவாமி எழுந்து என்னென்னலாம் பண்ணுவார் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த செகண்ட் காஃபியும் அது மாதிரி தான் டக் அப்படின்ட்டு நிறுத்திட்டார். ஆனால் காஃபி கொடுக்கறதுக்குன்ட்டு எவ்வளோ பேருக்கு பாக்கியம் இருக்கும் இல்லையா? அந்த பாக்கியம் அவளுக்கு தீர்ற மட்டும் கட்டாயம் சுவாமியும் காஃபி குடிப்பார். சுவாமி சுவாமி வந்து லோகமாதா, நம்ம எல்லாருக்கும் அம்மா அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? ஆனால் அம்மாக்கே அம்மாலாம் இருந்திருக்கா. சாயம்மாக்கு நிறைய அம்மாக்கள். மிஸ்ஸஸ் ரத்தன்லால், சுசிலம்மா காரு, நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீர்கள். சுவாமி அந்த காலத்தில் சென்னைக்கு வரும்போது அங்கே தான் அவாத்தில் தான் அவங்க வீட்டில் தான் தங்குவார். வெங்கடமுனி அப்படின்றவர் வீட்டில் தான் தங்குவார். வெங்கட் வெங்கடமுனியுடைய ஒய்ஃப் தான் சுசிலம்மா காரு. இந்த சுசிலம்மா காருடைய கிரேட்னஸ் என்னென்னா, அவள் வந்து சின்ன சுவாமி சின்ன பாலசாயியாக இருக்கும்போதுலேருந்தே அவள் சுவாமி கிட்ட வரவா. சுவாமி அடிக்கடி சாப்பிட்றதுக்கு ரொம்ப படுத்துவாராம், சாப்பிடவே மாட்டாராம், நாள் கணக்கில் சாப்பிட மாட்டாராம். அப்போது ஈஸ்வராமா வந்து எப்படியோ ஒரு ட்ரங்கால போட்டு சுசிலாம்மா கிட்ட சொல்லி, அம்மா உன் பிள்ளை சாப்பிடவே மாட்டேன்றான், நீ வந்தால் தான் சாப்பிடுவான் போல் இருக்கு, தயவுசெய்து வந்து அவரை சாப்பிட வை அப்படின்னு வாழாம். அந்த மாதிரி ஒரு பக்தி அந்த அம்மாவுக்கு, சுசிலாம்மா காருக்கு. அந்த அம்மாவுக்கு சர்வீஸ் பண்ணுற பாக்கியம் எனக்கு கிடச்சது. அது ஒரு பெரிய பெரிய பாக்கியம். அந்த மாதிரி சுசிலா அம்மாக்காரு இவாளெல்லாம் எக்கச்சக்க அது மாதிரி நிறைய அம்மாக்கள்லாம் இருக்கா. இந்த மிஸ்ஸஸ் ரத்தன்லால் என்ன பண்ணுவான்னா, அவள் தான் சுவாமிக்கு பிருந்தாவனத்தில் சுவாமிக்கு சாப்பாடு, Puttaparthi லையும் அவள் அந்த மாதிரி தான் சாப்பாடு பண்ணி சுவாமிக்கு அனுப்புவாள். காத்தால எழுந்து அப்போ அந்த காஃபி கொட்டையை வறுத்து, நம்ம ஐயர் வீட்டிலலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு ஹேண்ட் மிஷின் இருக்கும் காஃபி பொடி அரைக்கிற இது, அதை வறுத்து அதை போட்டு அதை அரைச்சி ஃப்ரெஷ் டிகாக்ஷனோடு தான் சுவாமிக்கு கொடுப்பாளாம். அதை மாதிரி ஒரு சான்ஸ் கொடுக்கறதுக்கோசரமே சுவாமி காஃபி குடிச்சாரோ என்னமோ. தாம்பூலத்தை நிறுத்தியாச்சு, காஃபியை நிறுத்தியாச்சு. அப்படிப்பட்ட காஃபி போட்டுண்டு இது இருந்தா சுவாமிக்கு வந்து நான் பார்த்ததில் சொல்கிறேன், இந்த சாப்பாடு விஷயத்தை மட்டுமே நம்ம வச்சுக்கலாம். வெத்தலையும் சாப்பாடு மாதிரி, காஃபி குடிக்கிறது சாப்பாடு மாதிரி. எதெல்லாம் பிடிக்கும்ட்டு ஒவ்வொருத்தரும் ஒன்று சொல்லுவார். ராகி முத்தானா ரொம்ப ரொம்ப பிடிக்கும், இதுனா பிடிக்கும், அதெல்லாம் பிடிக்கும் அப்படின்ட்டு இது பண்ணியிருப்பா. நான் பார்த்த சமயம், அதாவது சுவாமியை பற்றி யாராவது இப்படி தான் சுவாமி அப்படின்னு சொன்னால் அதோட ஒரு பைத்தி பைத்தியக்காரத்தனம் எதுவுமே இல்லை. சுவாமியே சுவாமியுடைய கதையை சொல்லியிருக்கார் இல்லையா? ஒரு யானை, அஞ்சு குருடர்கள், யானைன்னா என்னன்னே தெரியாது, தும்பிக்கையை ஒருத்தன் தடவினானா, அவன் தடவி பார்த்துட்டு யானை என்னன்ட்டு எனக்கு தெரியும், அது நீளமாக இருக்கும், கம்பி மாதிரி தடி தூண் மாதிரி இருக்கும் அப்படின்னாராம். ஆ அவ்வளோ பெரிய தூண் இல்லை, சின்ன தூண் தான் காலை பிடிச்ச ரெண்டு பேர் சொன்னாலும். வாலை தட்டிட்டு ஆ கயிறு மாதிரி இருக்கும் அப்படின்னாலாம். ஸோ என்னுடைய பாவத்தில் நான் என்ன நினைக்கிறேனோ அதுதான் சொல்கிறேன் தவிர இதுதான் கரெக்டுன்னு நான் சொல்ல வரல. ஏன்னா யாராலும் அறிய முடியாத விளவு, எதுவுமே தெரியாது. ஆனால் ஃபிசிக்கல் ஃபார்மில் டேஸ்ட்டுன்றதே சுவாமிக்கு கிடையாது. சுவாமி எப்படி மோர் குடிக்கிறார் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இதுவாக இருக்கும். அதுக்கு பேசாத தண்ணியில் கொஞ்சம் வெள்ளை கலரை கலந்து குடிச்சிடலாம் சுவாமி அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு பாலை எடுக்கணும், நல்லா காய்ச்சி அதில் இருக்கிற ஏடு எல்லாத்தையும் எடுத்துடணும். அதை எடுத்துகிட்ட பிறகு அதை காய்ச்சிட்டு அந்த காய்ச்சிட்ட பிறகு கூல் பண்ணுறோம் இல்லையா, அப்போ என்ன இன்னும் கொஞ்சம் ஏதாவது ஏடு இருந்தால் அதை எடுக்கணும். அதை நல்லா கடைஞ்சி அந்த ஃப்ரோத்துன்னு வரும் இல்லையா வெண்ணெயுடைய இது, அதையும் எடுக்கணும். அதெல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஒரு முழுங்குக்கு மூணு முழுங்கு தண்ணி, ஒரு மடங்கு தயிருக்கு நல்லா சிலிப்பிட்டு அதில் மூணு நாலு மடங்கு தண்ணி குடிச்சு அதுதான் பட்டர் மில்க்குன்னு குடிப்பார். அதில் உப்பு போட்டோமான்றது தெரியாது. இதெல்லாம் பார்த்தாலும் கெஸ்ட் சர்விங் வரும்போது டேஸ்ட் பண்ணி இதில் அது போடு அதில் போடுன்னு தவிர சுவாமி பிளேட்டில் எது போட்டாலும் அப்படியே வெறுமை சாப்பிட்டுட்டு போயிடுவார். அவருக்கு அந்த இதுன்ட்டு இல்லை. நார்மலி இந்த மங்களாரத்தி சமயத்தில் Puttaparthi யில் நீங்கள் நோட் பண்ணியிருக்கலாம், அந்த காலத்தில் அந்த காலத்தில் இப்போ Puttaparthi யில் எப்பவும் சுவாமி பிரேக்ஃபாஸ்ட்னு சாப்பிட்டது கிடையாது. பிரஞ்ச் ஒம்பது ஒம்போதரை மணிக்கு அந்த மகாமங்களாரத்தி ஸ்டார்ட் ஆகும். ஃபஸ்ட்டு ஸ்டான்ஸாக முடியறதுக்குள்ளே சுவாமி உள்ளே போயிடுவார். நாங்கள்லாம் உள்ளே போகிறதுக்குள்ளே, அதாவது மங்களாரத்தி ஆகிட்ட பிறகு நாங்கள் உள்ளே போவோம். அதாவது second stanza, third stanza, fourth stanza, மூணு நாராயணவும் எல்லாம் மிஞ்சி போனால் என்ன ஒரு ரெண்டரை நிமிஷம் ஆகும். மொத்தம் மங்களாரத்தி மூணு நிமிஷம். இந்த ரெண்டரை நிமிஷத்துக்குள்ளே சாப்பிட்டுட்டு வெளியில் வந்து இன்டர்வியூ ரூம் சேரில் உட்காந்துப்பார். அதுதான் கார்த்தாலேருந்து சுவாமி சாப்பிட்றது. ஒரு விரும்பி இது நல்லா இல்லை, இதில் உப்பு இல்லை, இதில் காரம் இல்லை, எதுவும் தெரியாது. நாங்கள்லாம் பசங்கள்லாம் சும்மா தமிழ் பேசிகிட்டு இருப்போம், சுவாமிக்கு அனுபவிக்கவே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். பிருந்தாவனத்துக்கு சுவாமி வரும்போது ஜாய் ஐஸ்கிரீம் ஃபேக்ட்ரின்ட்டு அந்த ஓனர் ஜாவா அப்படின்ட்டு அவர் ரொம்ப க்ளோஸ் டிவோட்டி ஆஃப் சுவாமி. விதவிதமான ஐஸ்கிரீம் எங்களை பசங்க எல்லாருக்கும் கொடுத்துட்டு சுவாமியும் சுவாமி ரூம்லேயும் வைக்கணுன்ட்டு வைப்பார். ஒரு நாள் ஒரு நாள் அந்த ஐஸ்கிரீமை ஆசையாக சுவாமி சாப்பிட்டு நாங்கள் பார்த்தது கிடையாது. விருப்பமே கிடையாது. கேட்டானா கிருஷ்ணா அவதாரத்துலேயே நிறைய பட்டர்லாம் சாப்பிட்டுட்டேன்டா, அலுத்து போச்சு அப்படின்வார். பழங்கள், ஆப்பிள், மாம்பழம், அது இதுன்னு இருக்கும். அந்த காலத்தில் நாங்கள் Puttaparthi யில் இருக்கும்போது ஒரு மூணு பப்பாயாவுடைய விலை ரெண்டு ரூபா. இப்போ எல்லாம் ஏற்றிட்டா அது டிஃப்ரெண்ட். ஆனால் அந்த பப்பாயா சாப்பிடுவார், வாட்டர் மில்லன் அந்த பழத்தை சாப்பிடுவார். தவிர இதை மாதிரி ஒரு விதவிதமான பழங்கள் சாப்பிட்டோ, இல்லைன்னா இந்த கேஷ்யூநட், இந்த பாதாம், முந்திரி இதெல்லாம் சாப்பிட்டோ பார்த்ததே கிடையாது. அப்படிப்பட்ட இவர். அதனால தான் லலிதா சஹஸ்ரநாமத்தில் நுட்பமான வயிறு உள்ளவள் அப்படின்ட்டு பேர். நுட்பமான வயிறுனா எதுவுமே அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டு அதெல்லாம் எதுவுமே கிடையாது சுவாமிக்கு. எது போட்டாலும் கொஞ்சம் மிதம், மிதத்தோட, அதாவது my life is my message, not only in preaching. ஒவ்வொன்றுலையும் இதை மாதிரி கம்மியாக தான் சாப்பிடணும், இது மாதிரி ஃபுட்டுன்ட்டு அதை விருப்பப்பட்டு சாப்பிடக்கூடாது. Food is only for sustaining your body, not for the taste அப்படின்னு அடிக்கடி சுவாமி சொல்வார். அவர் சொல்கிறது மட்டும் இல்லை, அதை ஃபாலோ பண்ண மாட்டார். சும்மா இந்த டிவோட்டிஸ் கிட்ட வெளியில் போய் அவள் யாராவது சாதா ஏதாவது அனுப்பிச்சானா அதை சாப்பிட்லான்னு கூட ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்வார்.
ஏன்னா அது அவளை சந்தோஷம். ஏன்னா அவர் அவர் வாயிலேருந்து அவர் என்ன பேசுகிறாரோ அதுதான் சத்தியம், அவர் என்ன பண்ணுறாரோ அதுதான் தர்மம், அதில் எந்த வித சந்தேகமும் இல்லை. அப்படி வரும்போது அவளை சாட்டிஸ்ஃபை பண்ணணும்னு சொல்லுவார் தவிர சாப்பிட்றது ரொம்ப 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 கம்மி. எப்பாவது ஒரு சின்ன சப்பாத்தி, அதுக்கு ஏதாவது ஒரு இது அப்படின்னு பண்ணுவார் தவிர. ஆனால் ஈஸ்வராமாவுக்கு பெரிய குறை. இன்ஃபேக்ட் ஈஸ்வராமா என்ன பண்ணுவார்னா, சுவாமி குஜராத் போன போது ராஜமாதாவுடைய கிச்சனுக்கே ஈஸ்வராமா போயிடலாம். போயிட்டு நல்லா ரசம் பண்ணி, சுவாமிக்கு இந்த மாதிரி உங்கள் குஜராத்தி சப்பாத்தி, இந்த கடி, இது இதெல்லாம் பிடிக்காது, அவர் ரசம் இல்லாத சாப்பிட மாட்டார், அவளுடைய பாவம் அது. ஆனால் நானே ரசம் பண்ணுறேன்னு கொஞ்சம் ரசம் பண்ணி கொடுத்தாலாம். அது மாதிரி இன்ஃபேக்ட் நிறைய நாள் பாலசாயியாக இருக்கும்போது நிறைய நாள் சாப்பிடவே மாட்டாராம் சுவாமி. எங்கேயாவது ஒரு குகையில் போய் ஊஞ்சிப்பாராம். அப்போ வந்து இன்னொரு அம்மா வந்து கர்ணம் சுப்பம்மா, அவள் தான் யசோதா, கலியுக யசோதா. அவள் என்ன பண்ணுவாளாம், நாலஞ்சு டிஃபன் பண்ணிட்டு இட்லி, தோசை, உப்மா, போண்டா, அது இதுன்ட்டு ஒரு நாலஞ்சு பண்ணிட்டு சுவாமி ஒவ்வொரு இடமா தேடி தேடின்னு போயிட்டு சுவாமி ஒரு இடத்துல உட்காந்துக்கிறத பார்த்துட்டு, சுவாமி இப்படி என்ன அலைய விடுறியே சுவாமி, நீ சாப்பிடலன்னா எனக்கு மனசு கஷ்டமாக இருக்காதா சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீ என்ன எடுத்துகிட்டு வந்தேன்னா தோசை எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னா, எனக்கு தோசை வேண்டாம் இட்லி கொடு அப்படின்னு வரான். ஆ இட்லியும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் சாமி, நான் எனக்கு பூரி கொடு அப்படின்னு வரான். அவளோட அவ்வளோ விளையாட்டு எல்லாத்தையும் இது பண்ணிட்ட பிறகு, அதனால் சுவாமி இப்படிலாம் கேட்பாருன்ட்டு ஃபஸ்ட் டைம் பாவம் அந்த மாதிரி இட்லி தான் எடுத்துன்னு போயிருக்கா. ஐயோ இது மாதிரிலாம் சுவாமி லீலை பண்ணுறாருன்ட்டு காத்தால எழுந்து எல்லா விதமான டிஃபனும் பண்ணிட்டு சுவாமி என்ன கேட்டாலும் இது வேணுமா அது, சுவாமி அந்த அந்த காலத்தில் நூடுல்ஸ்லாம் கேட்கல, அந்த மாதிரி பண்ண தெரிஞ்சிருக்காது, இருந்தாலும் அதையும் கேட்டுப்பார். இல்லை இல்லை நான் நூடுல்ஸ் தான் சாப்பிடணும் அப்படின்னா அந்த மாதிரி நூடுல்ஸ்னால் என்னன்னு தெரியாது இல்லையா. ரொம்ப நாள் சாப்பிடவே மாட்டாராம். அப்போ தான் ஈஸ்வராமா ஃபோன் பண்ணி, அம்மா தாயே சுசில மகாரோ நீங்கள் வா, நீ வந்து உன் பிள்ளைக்கு சாப்பாடு போடு அப்படின்னு வரலாம். ஏன்னா என்ன தான் இருந்தாலும் அம்மா தானே, அதுவும் கிராமத்து அம்மாவோ. ஆனால் அவளுக்கு வந்து வெளி விஷயம், இந்த கல்மிஷம், கல்மிஷம்னா அந்த கெட்ட இது இது எதுவுமே தெரியாது அவளுக்கு. பகவான் பெரிய கடவுள் எல்லாருக்கும் இருந்தாலும் அவளுக்கு டெல்லிக்கு பாச்சாவானாலும் தல்லிக்கு பிள்ளை அப்படின்ட்டு நம்ம தமிழ்லேயே ஒரு இது இருக்குது. அவளுக்கு சத்யநாராயண ராஜு தான் சுவாமி. இந்த சுசீலாம்மா வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி ஏதாவது கொடுப்பாளாம். இதே சுவாமி இந்த நுட்பமான வயிறு உள்ளவளே, அப்போ ஒன்லி ஈஸ்ட் பிரசாந்தி தான் இருந்தது. அப்போ ஒரு பத்து வீடு இருக்குமா. அந்த பத்து வீட்டுக்கும் ஒரே சமயத்தில் சொல்லுவாராம், நான் இன்றைக்கி உங்கள் வீட்டுக்கு சாப்பிட வரேன் அப்படின்ட்டு. சுவாமி சாப்பிட வராருன்னா எல்லார் வீட்லேயும் நிறைய பட்சணங்கள் அது இது எக்கச்சக்கம் இருக்கும் இல்லையா. உங்கள் வீட்டுக்கே சுவாமி வரான்ட்டு இன்றைக்கி சொல்கிறாருன்னா நீங்கள் என்ன ஒரே வெறும் சாதம் சாம்பார் ரசத்தோடு விட்டுருவீங்களா? ஒரு கூட்டு, ஒரு பொரியல், ஒரு ஸ்வீட்டு, ஒரு இது அதெல்லாம் பண்ணி வைப்பேன் இல்லையா. ஃபஸ்ட்டு வீட்டுக்குள்ளே நுழைய வரான் பதினோரு மணிக்கு, ஒரு நல்ல கட்டு கட்டு வரான், நல்லா சாப்பிட்டு வரான். ஸோ அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா, ஆ இனிமேல் வேறு யார் வீட்டுக்கு போய் சாமி சாப்பிட போகிறார், நம்ம வீட்லேயே ஃபஸ்ட்டு வந்துட்டார், நல்லா சாப்பிட்டுட்டார் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது ரெண்டாவது வீட்டுக்கு போயிட்டு அங்கேயும் நல்லா சாப்பிடுவாராம். பதினோரு மணிக்கு ஆரம்பிச்சது மூணு மணி முட்டானோ விருகோதரா என்பகா, அதாவது பெருங்கவளம் கொள்பவளே அப்படின்ட்டு லலிதா சஹஸ்ரநாமத்தில் சுவாமிக்கு ஒரு பேர் இருக்குது. ஏன்னா அவர் சாப்பிட சாப்பிட உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் அது போய் சேர்றது இல்லையா. அது இவ்வளோண்டா இருந்தாலும் எல்லாருக்கும் போய் சேரும், சஃபிஷியன்ட் குவான்டிட்டி, நிறைய சாப்பிட்டாலும் போய் சேரும். மேபி அன்றைக்கி அக்னி தேவன் வந்து வேண்டிட்டு இருப்பார், சுவாமி யாருமே என்ன யக்னம் யாகம்லாம் பண்ண மாட்டேன்றா, கொஞ்சம் சாட்டிஸ்ஃபை பண்ணுங்க சுவாமின்னு சொல்லியிருப்பாரோ என்னமோ, நம்மளுக்கு தெரியாது. அப்படி சாப்பிடுவாராம். எல்லார் வீட்லையும் நல்லா ரசித்து ருசித்து சாப்பிடுவாராம் ஒரு நாளைக்கு. அப்புறம் மாசக்கணக்கில் எதுவுமே சாப்பிடாத இருப்பாராம் அந்த காலத்தில்.
எதுலேயுமே அவருக்கு நான் சொன்ன மாதிரி விரும்பி சாப்பிட்றதுன்ட்டு இது இல்லை. அதுதான் லலிதா சஹஸ்ரநாமத்தில் என்ன சொல்கிறேன்னா, நிஷ்காமாயை, அவளுக்குன்ட்டு ஒரு எதுவுமே ஒரு விருப்பம் எதுவுமே கிடையாது. இன்ஃபேக்ட் எல்லாத்துலேயுமே சுவாமியுடைய லைஃப் is my மெசேஜ்ன்றது ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்மளுக்கு புலப்படுறது. எதுவுமே விருப்பம் இல்லாதவளாக அவள் இருக்கிறதுனால தான் நான் சுவாமி அவன் சொல்கிறத எதுவும் யாரும் தப்பாக எடுத்துக்காதே. இல்லைன்னா அம்மாவை நான் நீங்கள் அப்பாவுக்கு வந்து வாங்கப்பா, இந்த காலத்தில் எல்லாமே வாடா போடான்னு தான் பேசுகிறா. ஆனால் அந்த காலத்தில் நாங்களாம் எங்கள் அப்பாவை வாங்கப்பா போங்கப்பான்னுவோம், அம்மா நீ வாம்மா நீ போம்மா, அதான் எல்லார் வீட்லேயும் சகஜமாக நடக்கும். ஏன்னா அம்மா வந்து எப்பவுமே ஒரு க்ளோஸ். அதனால் இப்போ சுவாமி இது மாதிரி அந்த ஒருமையில் கூப்பிட்டா தயவுசெய்து என்ன மன்னிச்சுக்கோங்க, என்னடா இவன் ஒருமையில் கூப்பிட்றானே அப்படின்ட்டு. ஏன்னா என் அம்மா எனக்கு எல்லா ரைட்டும் இருக்கு அவளை அப்படி கூப்பிட்றதுக்கு, அவளை மறுபடியும் கூப்பிட்றதுக்கு எல்லா ரைட்டும் இருக்கிறதுனால தான் அது. அவள் அம்மா மட்டும் இல்லை, எல்லாமே அவள் தான் இல்லையா? அதனால தான் நீங்கள் எந்த பெரிய இதெல்லாம் பார்த்தா கூட அம்மாவை பற்றி போடும்போது மாத்திரம் ரொம்ப க்ளோஸாக அவளே அவளே அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அப்பா சிவன் பிரம்மன் பிரம்மா விஷ்ணு இவாளாக இருந்தானா சுவாமி சல்யூட். ஏன்னா அப்பாவுக்கு அந்த மரியாதை எப்பவுமே நம்ம கொடுக்கறது வழக்கம். எதுலேயுமே விருப்பம் கிடையாது சுவாமிக்கு. எல்லாம் விரும்புகிற மாதிரி ஒரு மாயா நாடகம் நடிப்பார் தவிர வேறு எதுவுமே ஒரு இதுதான் எனக்கு வேணும், இப்படி இருந்தால் தான் முடியும், அப்படி தான் இருந்தால் முடியும்ட்டு படுத்தலே கிடையாது. ஒரு அழகான குழந்தை. அந்த காலத்தில் ஈஸ்வரம்மா வந்து என்ன பண்ணுவாளாம், அவள் வீட்டில் நான்வெஜ் சமைப்பாள் ஈஸ்வரம்மா வீட்டிலலாம். ஏன்னா அவள் அந்த மாதிரி இது. சுவாமி அந்த ஆற்றுல சாப்பிடவே மாட்டார். கர்ணம் சுப்பம்மா வீட்டுக்கு போய் தான் சாப்பிடுவார். அங்கே தான் அவருக்கு சுவாமிக்கு பிராமண பாலுட்டுனே பேர் அந்த காலத்தில் சின்ன வயசில். அதனால் ஈஸ்வரம்மாவுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக, நம்ம கையால் ஒரு கவலம் கூட கொடுக்கவே முடியலையே இந்த பையனுக்கு அப்படின்ட்டு சொல்லுவாளாம். இந்த பாரு உனக்கோசரம் தனி பாத்திரம் வாங்கி வச்சுருக்கேன், நீ என்கிட்ட சாப்பிடு அப்படின்னாலும் இல்லை இல்லை நான் அங்கே போய் சாப்பிட்றேன், நீங்கள்லாம் வெஜிடேரியனாக மாறுங்க, அப்புறம் உங்கள் உங்களோட வந்து சாப்பிட்றேன் அப்படின்னு வரான் சுவாமி. அது மாதிரி ஒவ்வொரு செகண்டும் my life is my message அப்படின்ட்டு இது ப்ரூவ் பண்ணிட்டு இருந்தார். எதுலேயுமே விருப்பம் இல்லாதவள் நிஷ்காமாயை. அந்த நிஷ்காம காமாயைக்கும் ஒரே ஒரு விருப்பம் இருந்தது. அந்த இன்சிடெண்ட் என்னென்னா, ஒரு சமயம் சுவாமி பசங்களையும் டாக்டர் அனில்குமார் அந்த டிரான்ஸ்லேட்டர் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், அவரெல்லாம் ஒரு கொடைக்கானல் அழைச்சிட்டு போனார். கொடைக்கானல் அழைச்சிட்டு இருக்கும்போது சுவாமியுடைய கையை வந்து எப்பவுமே கொடுத்து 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 பழகிய கை. இன்ஃபேக்ட் பிருந்தாவனத்தில் வந்து மூணு ரூம் இருக்கும். நடு ரூம் சுவாமியுடைய பெட்ரூமு, இந்த பக்கம் ஒரு ரூம், கடைசியில் ஒரு ரூம், அந்த ரூமை தாண்டி சுவாமியுடைய ரெஸ்ட் ரூம் இருக்கும். இந்த ரெண்டு ரூமையும் நாங்கள் செல்லமாக என்ன கூப்பிடுவோம்னா ஜங்க் ரூம் அப்படின்னு கூப்பிடுவோம். ஏன்னா சுவாமி ஏதாவது கொடுத்துட்டே இருக்கணுன்றதுனால வர சாமான எல்லாத்தையும் அங்கே போட்டு அடைச்சி வச்சிடுவார். டெய்லி கொடுத்துட்டே இருப்பார். அது இது அக்ஷய பாத்திரம் தானே சுவாமியோட கை, கொடுக்க கொடுக்க அது வளர்ந்துட்டே இருக்கும், இவர் பாட்டு கொடுத்துட்டே இருப்பார் இந்த மூணு ரூமில் இருக்கும்போது. இதை மாதிரியே ரெகுலராக கொடுத்து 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 தான் பழக்கம். கொடைக்கானலில் இருந்த போதும் எல்லாருக்கும் யாராவது ஒரு கேமரா எடுத்து வந்து கொடுத்தா இந்தா நீ வச்சுக்கோ அது வச்சுக்கோ, அவருக்குன்ட்டு எதுவுமே வச்சுக்காத எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு டெய்லி இந்த பிரசாதம்லாம் கொடுப்பார். ஆனால் சாமி பிரசாதம் வாயில் போட்டுட்டு நம்ம பார்த்ததே கிடையாது. அதாவது இங்கே இங்கெல்லாம் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாருக்கும் பிரசாதம் கொடுப்பார், அப்படி ப்ளஸ் பண்ணி அனுப்பிச்சிடுவார். பிருந்தாவனத்தில் ஒரு சின்ன கிருஷ்ணலீலை பசங்களோட பண்ணும்போது என்ன பண்ணுவோம்னா, டெய்லி பஜன் ஒரு ஆறுலேருந்து ஆறரை மணிக்கு இருக்கும்.
ஒரு நாலு பசங்க செலக்ட் பண்ணுவோம். ஒரு பையன் வந்து ஒரு அன்றைக்கி என்ன பிரசாதமோ அதை ஒரு சின்ன கிண்ணத்தில் எடுத்துகிட்டு போவான். பின்னாடி ஆர்த்தி ஒரு ரோஸ் கொடுக்கறது. என்னுடைய பரம பாக்கியம் என்னன்னா நான் பெல் அடிக்கிறதுக்கு போவேன். அதனால் எனக்கு ஆல்மோஸ்ட் டெய்லி போய் ஒரு நமஸ்காரம் சான்ஸ் பிருந்தாவனத்தில் எப்போ கிடைக்கும். அதை பற்றி நம்ம விரிவாக பக்தர்களுடன் விளையாடுபவர்களில் பார்க்கலாம். அப்போ அந்த ஸ்பூன் மிக்சரை அப்படி வாயில் எடுத்து போட்டுக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவார்னா, அந்த அந்த ஸ்பூனை எடுத்து எந்த பையன் அந்த மிக்சர் கொடுக்குறானோ அவன் கையை இந்தா எடுத்துக்கோ அப்படின்வார். அவன் கரெக்டாக அவன் கையை நீட்டும்போது டக்குன்னு தான் வாயில் போட்டுட்டு இப்படி இப்படி பண்ணுவார். அது டெய்லி பண்ணுவார். அதை பார்க்கறதுக்கெல்லாம் எங்களுக்கு ஒரு சந்தோஷம், ஒரு சிரிப்பலை. என்னென்னா சுவாமி கிட்ட எப்பவுமே நூதனம் தான். இப்போ நம்ம ஒரே ஆக்ஷனை இருபது நாள் பண்ணோன்னு வச்சுக்கோங்க, போடா அவனுக்கு வேறு வேலை இல்லை அப்படின்வோம். ஆனால் பகவான் பண்ணும்போது அந்த பிரேமையின் வெளிப்பாடு அதுதான் டிஃப்ரென்ஸ். நம்ம பண்ணுறது மெக்கானிக்கலாக பண்ணுறோம். அவர் வந்து என்ன ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பையன் வரான் இல்லையா, அந்த பையனுக்கு அந்த அனுபவத்தை கொடுக்கணும் அப்படின்ட்டு அவருடைய பிரேமையின் வெளிப்பாடால் ஒவ்வொரு நாளும் அதை மாதிரி அவர் பண்ணுவார்ட்டு எதிர்பார்த்துட்டு இருப்போம். ஒரு நாள் இப்படி பண்ணாத வாயில போட்டால் அன்றைக்கி எல்லாருக்குமே துக்க தினமாக இருக்கும். அதனால் நூத்தனம் எப்பவுமே பண்ணுற ஒவ்வொரு காரியமும் நூத்தனம் நூத்தனம் நூத்தனம். இந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் பிருந்தாவன அந்த கொடைக்கானலில் எல்லாருக்கும் டெய்லி பிரசாதம் ப்ளஸ் பண்ணி கொடுப்பார். பசங்கள்லாம் சாப்பிட்டோன்னா அனில்குமாருக்கு மனசில் ஒரே ஒரு கேள்வி இருந்தது. அவர் தான் கொஞ்சம் ஃப்ரீயாக சுவாமியோடு பேசுவார். சுவாமி எனக்கு ஒரே ஒரு கோரிக்கை சுவாமி, நான் உடனே ஒன்று கேட்கலாமா உங்களன்னா? கேளேன் அப்படின்னாராம். சுவாமி எங்களுக்கே எல்லாம் கொடுத்துட்டே இருக்கலே, உங்களுக்கு எதுலேயுமே ஆசை இல்லையா சுவாமி அப்படின்னாராம். சுவாமி ஒரு நிமிஷம் பார்த்துட்டும், எனக்கும் இருக்குது அனில்குமார், ஒரே ஒரு ஆசை இருக்குது அனில்குமார் அப்படின்னாராம். உடனே பசங்கள்லாம் ரொம்ப ஜோஷ் ஆகிட்டாங்க. ஏன்னா சுவாமி எதுவும் எங்ககிட்ட கேட்டதே கிடையாது. நான் இல்லை அப்போது அதர் பசங்க அவங்க இருந்தாங்க, அனில்குமார் இவங்கெல்லாம், சுவாமி சொல்லுங்கள் சுவாமி, இந்த நேரத்திலே எல்லாத்தையும் நிறைவேற்றுறோம் சுவாமி அப்படின்ட்டுலாம் நார்மல் அந்த ஜோஷ் ஜோஷ் அப்படின்றோம் இல்லையா, அந்த குதூகலத்தோட சுவாமி சொல்லுங்கள் சுவாமி, இப்போயே நாங்கள் பண்ணுறோம், என்ன ஆசை சொல்லுங்கள் சுவாமி, நிறைவேற்றுறோம் சுவாமி அப்படின்ட்டு நம்ம என்னமோ பகவானுடைய ஆசையை நிறைவேற்றி இது பண்ணுற மாதிரி சொல்லிட்டு, என் ஆசையை சொன்னால் நீங்கள்லாம் உங்களுடைய இப்போ இருக்கிற எந்தூசிசம்லாம் போயிடும், அதனால் நான் சொல்லலை அப்படின்னாராம். இல்லை சுவாமி சொல்லுங்கள் சுவாமின்னா, உங்களுக்கெல்லாம் எப்போ ஆசை இல்லாத நிலை இருக்கும் அப்படின்ட்டு நான் ஆசைப்படுறேன், அதை தவிர நான் எந்த ஆசையுமே படல, உங்களுக்கெல்லாம் அந்த ஆசையே இருக்கக்கூடாது, என்னை தவிர என்னை தவிர எந்த ஆசையும் இருக்கக்கூடாதுன்னு எல்லாரும் க்ரஸ்ட்ஃபாலன் ஆகிட்டாங்களாம். அப்போது நேச்சுரல். ஆனால் இதுவும் கட்டாயம் நம்மளுக்கு கிடைக்கும். சரி, அதுதான் பகவானுடைய விருப்பம். நம்ம எல்லாருக்கும் அது இருக்கும். ஒரு அந்த ஹரிதாஸ் கிரின்றவருடைய பஜனையில் ஒரு பாட்டு, வேலவனை பெற்றவளே வேண்டும் வரம் தருபவளே வேண்டி உன்னை நாடி வந்தோம் வேண்டாமை தந்தருளேன் அப்படின்னு ரொம்ப ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். வேண்டாமையத்தான் நம்ம வேண்டணும் தவிர வேறு எதையும் பகவான்கிட்ட வேண்டக்கூடாதுன்ற ஒரு அருமையான இது. அதை சுவாமி ஃபஸ்ட்டுலேருந்து சுவாமி, அது சுவாமிக்கு ஆரம்பம் முடிவு எதுவுமே கிடையாது, நம்மளுக்கு தான் அதெல்லாம். பிறந்ததுலேருந்து கடைசி மட்டும் யார் வந்து கேட்டாலும் தன்னுடைய சாப்பாடு எடுத்து கொடுத்தவர் சின்ன குழந்தையாக இருக்கும்போது. இன்ஃபேக்ட் டீச்சர்மா சொல்லலாம், நீ ஒன்று, ஏன்னா அவள்லாம் பணமே கிடையாது அவளுக்கு அந்த காலத்தில். சுவாமி இன்ஃபேக்ட் இந்த வெத்தலை பாக்கை பற்றி நம்ம சொன்னோம் இல்லையா, எப்படி தனக்கு வெத்தலை பாக்கு போட்டுக்கிற ஹேபிட் வந்ததுன்னு சுவாமி சொல்லி நீங்கள் கேட்டிருப்பேள். அவளுக்கு அந்த பிளேட் வாங்குறதுக்கு கூட பைசா கிடையாதாம். இந்த கமார் வெத்தலைன்னு நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, நல்லா காரமாக இருக்கும், அது Puttaparthi யில் நிறைய விளையும்.
ஈஸ்வராமா என்ன பண்ணுவாளாம், அவளுடைய ஃபுட்டே ராகி முத்தா தான். இந்த ராகி சங்கட்டி அப்படின்வா, ராகி முத்தா தான். சில சமயம் சுவாமி ஜோக்கிங்காக சொல்லுவார், எனக்கு எதுக்கு எனக்கு ராகி முத்தைனா ரொம்ப பிடிக்கும், கிரவுண்ட்நட் சட்னினா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இது ரெண்டும் நிறைய விளையிற இடம் Puttaparthi. ஈஸ்வராமா என்ன பண்ணுவாளாம், வெத்தலை நல்லா பெரிய பெரிய வெத்தலையாக இருக்கும். இந்த நம்ம பரங்கிக்காய் இலை இருக்குது பார்த்தீங்களா, அதை மாதிரி நல்லா பெருசாக இருக்கும் Puttaparthi யில். அந்த இலையில வச்சு அந்த சங்கடியை வச்சு அதில் கொஞ்சம் மிளகா அதெல்லாம் போட்டு கொடுப்பாளாம். அதை தான் எல்லோரும் ஸ்டேபிள். அதான் இங்கே இந்த காலத்துலேயும் சரி நிறைய பேர் அதான் சாப்பிடுவோம், உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அதை சாப்பிட்டுட்டு இந்த வெத்தலையை வேஸ்ட் பண்ணாத அதையும் சாப்பிட்டுவாளாம். ஏன்னா இந்த மந்தார இலையெல்லாம் கூட இங்கே கிடைக்கும், அது வேஸ்ட் ஆகிடும் இல்லையா. சின்ன வயசுலேருந்து ஈஸ்வரம்மா சொல்லி கொடுத்தப்பா தான் சுவாமி எதையுமே வேஸ்ட் பண்ண மாட்டார். இன்ஃபேக்ட் சுவாமிக்கு வர லெட்டரில் எந்த கவராது சீலில் இல்லை, எதுவும் எழுதியிருக்கலாம், அந்த கவரை சுவாமி எடுத்து வச்சுட்டு அதை வேறு இதுக்கு உபயோகப்படுத்துவார். எப்பப்போ ரூமை விட்டு, இதெல்லாம் சின்ன சின்ன things. My life is my மெசேஜுக்கு. வெளியில் இந்த ரூம்லேருந்து அந்த ரூம் போனாலும் அந்த ரூம் லைட்டையும் ஃபேனையும் அவர் ஆஃப் பண்ணிட்டு தான் போவார். தன்னுடைய துணியை நிறைய வாட்டி சுவாமியை சொல்லியிருக்கார். அவருடைய பர்சனல் திங்ஸ்லாம் லேட்டஸ்ட் ஸ்டேஜ் எப்போ டைமே இல்லாத போது இன்னொருத்தருக்கு சான்ஸ் கொடுத்துருக்காரோ, முதல்லலாம் சுவாமி எல்லாமே அவருடைய திங்ஸ் எல்லாம் அவர் தான் பண்ணிப்பார். அது கடைசி மட்டும் அவருடைய திங்ஸ் அவர் தான் பண்ணிட்டார். இந்த லைட் ஆஃப் பண்ணுறது, இது பண்ணுறது எல்லாம். அப்புறம் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி, சுவாமி சுவாமி நீங்கள் தயவுசெய்து உங்கள் தட்டெல்லாம் அலம்பாதே சுவாமி, ஏன்னா அதில் ஒரு இது இருக்குது, சுவாமி சாப்பிட்டு முடிச்சிட்ட பிறகு அந்த தட்டை அலம்பி அந்த தீர்த்தத்தை குடிக்கிறது ஒரு பாக்கியம். சுவாமி அலம்பிட்டார்னா அது வாஷ் பேசினுக்கு தானே அந்த பாக்கியம். அதனால் ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி ரொம்ப பக்தியில் மதியமயங்கி சரி அந்த சான்ஸ் கொடுத்தாரே ஒழிய எல்லாம் அவருடைய காரியம், அவருடைய இது அப்படி தான் பண்ணுவார். அதனால் இந்த வேலவனை நம்ம ஞாபகம் வச்சுட்டு, எனக்கு தாயே வேண்டாமையை தவிர வேறு எதுவுமே வேண்டாம், நீ வேணும். எப்போ என்னென்னா நீ வேணுன்றதே இப்போ எனக்கு ஒரு தேவை அப்படின்றது ஆயிடுத்து இல்லையா. ஆனால் வேண்டாமை வரத்துக்கு நீ இருந்தால் தான் முடியும். இப்போ ஒரு எலக்ட்ரிசிட்டி வேணும்னா பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டும் சேர்ந்தால் தானே முடியும். நீ உன் மேலே ஆசை, இது ரெண்டும் தான் பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ். நீ இருக்க எப்பவும் பாசிட்டிவாக, உன் மேலே இருக்கிற ஆசை தான் நெகட்டிவ். இது ரெண்டுத்தையும் சேர்த்து ஒளின்ற உன்னுடைய ஒளியிலே நான் மர்ஜாகணும், எனக்கு வேறு எந்த தேவையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரோட மர்ஜாகிறதுக்கு நம்ம என்னென்ன பிரயத்தனம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிட்டு, you take one step towards me, I take thousand thousand கோடிக்கணக்கான ஸ்டெப் சுவாமி எடுத்துகிட்டு வர. இது எல்லாருமே இந்த வேதங்கள் உபனிஷத்துக்கள் எல்லாம் சஹஸ்ர ஹண்ட்ரட் தௌசண்ட் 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 சொல்லிட்டு சுவாமியும் I take thousand ஸ்டெப்ஸ்ன்றார். சுவாமி தௌசண்ட் ஸ்டெப் எடுக்கிற ஆசாமி இல்லை, ஆ சாமி இல்லை, அவர் சுவாமி. அதனால் எக்கச்சக்கம் கோடிக்கணக்கான இன்ஃபினிட்டி ஸ்டெப்ஸ் எடுத்துட்டு நம்மளை கட்டாயம் அவரோட சேர்த்துப்பார். ஆனால் that what Swami also wants. எப்பவுமே சொல்லுவார் ஒரு டிஸ்கோர்ஸில், பாவம் சுவாமி ரொம்ப உருக்கமாக கேட்டிருந்து, நானும் தேடிண்டே இருக்கேன் தேடிண்டே இருக்கேன் தேடிண்டே இருக்கேன், எனக்கு ஒரு டிவோட்டி கூட கிடைக்கல அப்படின்ட்டு. நம்மெல்லாம் அந்த நிலைமையில தான் இருக்கோம். அவருடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ரொம்ப high, but at least we should try இல்லையா. நம்ம ட்ரை பண்ணோன்னா டக்குன்னு தூக்கின்னு போயிடுவார், அதில் எந்த வித பிரச்சனையும் இல்லை. இதை நம்ம மனசில் வச்சுட்டு ஸ்லோவாக ஆசைகளை நம்ம கொஞ்சம் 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 கொஞ்சமாக குறைச்சிண்டு அந்த வேண்டாமை தத்துவம், அது கூட திருவள்ளுவர் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார் இல்லையா. ஒரு குறளில் சொல்லியிருக்கார், கடவுள் ஆசையும் ஒரு சமயத்தில் இருக்கக்கூடாது அப்படின்றார். அது மாதிரி டோட்டலாக எல்லா டிசைரையும் விட்டுட்டு நம்மளும் சுவாமியோட மர்ஜாய் சத்யசாயியாக மாறுறது தான் நம்மளுடைய லைஃப் கோல். சுவாமியை மறுபடியும் சொல்கிறேன், கட்டாயம் தரிசனம் கொடுப்பார். அதுக்கு வேண்டிய எஃபர்ட் அதெல்லாம் போட்டு நம்மளும் சத்யசாயியுடைய தாட்லேயே இருந்து நம்மளும் சத்யசாயியாக சீக்கிரம் ஆகணுன்ட்டு வேண்டிட்டு பார்ட் டூ ஓவர்.